இப்போ அடுத்த நம்மளோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி தைலம், நீ பெயின் ஆயில். இந்த மூட்டு வலி தைலம் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், முதுகு வலி, தோள்பட்டை வலி, முதுகு தண்டுவடத்தில் உள்ள வலி, அப்புறம் வந்து வாதம் பிரச்சனைகள், ஒரு பக்க வாதம், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் ஒரு அருமையான தீர்வுங்க இந்த மூட்டு வலி தைலம். முக்கியமாக வயசானவங்களுக்கு வந்து நல்ல தீர்வு கொடுக்குது. இந்த மூட்டு வலி தைலத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துக்கிட்டு வந்து தூங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு சாப்பாடுலாம் சாப்பிட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் நம்ம தேய்ச்சிட்டு ராத்திரி தூங்கும்போது தேய்ச்சிட்டு காலையில் எந்திரிச்சு அதை அந்த இடத்துல வெந்நீர் ஊற்றி கழுவி விட்டுட்டோம்னா போதும், சூப்பராக இருக்கும். எப்பேற்பட்ட மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கட்டும், எல்லா விதமான வலிகளுக்கும் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான தைலம் வந்து இந்த மூட்டு வலி தைலம். இதுவும் சித்தர்கள் முறைப்படி தயாரிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதோட தயாரிப்பு முறையே வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான மெடிசின். இது மெடிசின் சொல்றது முடியும், பவர்ஃபுல்லான தைலம்.